அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
டேய் நீ போயிட்டு தளபதியாரை கூட்டிக்கிட்டு வா.
ஐயா, நான் போயிட்டே கூப்பிட்டேன் ஐயா.
ஆ.
போங்க.
தமிழகத்தை மாடு கட்டி வளர்த்தால் மகாராஷ்டிரன் என்று யானை கட்டி வளர்க்காமல் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் உயர்ந்திருக்க இத்தமிழகத்தில் பகுதி குடித்தால் இந்த கனகபுரி நாடு, இந்த கனகபுரி நாட்டிலே போர்ப்புரி தளபதி கருணாகம் என மேற்கொண்டு சீர் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய
அவளை கட்டிக்கின சந்தோஷத்தாங்கோ,
காக்கி லைட்டில் தசோ காக்கிதுங்கோ, கட்டிக்கின தா சந்தோஷம் தாங்கோ. சிலாக்கி லைட்டில் தசோ காக்கிதுங்கோ,
அவளை கட்டிக்கின சந்தோஷத்தாங்கோ.
விடிய காத்தால
பிடிக்க காத்தாலே பல குடவளக்கலே உன்னோட நினைப்புல வந்துட்டா வா டாப்புல,
விடிய காத்தால பல குட வழக்கில நோட நினைப்புல, விடிய காத்தால பல குட வழக்கில.
உன்னோட நினைப்புல வந்துட்டா வா டாப்புல. சிலாக்கி சீக்கிரம் வாடி.
வந்தா
வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் தா.
நாலு ஓட்டுறேன்.
சாப்பிட்டியா? காத்து வரல இல்ல உள்ள கூட ஒரே வேக்காடா இருக்குதுண்ணா.
எங்க வரும்? யார்
உங்காவது பரவாயில்ல, வெளி வெளியே உட்காந்துக்கிற காத்து ஓட்டமா உள்ள ஒரே வேக்காடு போல பொல்லு ஊத்துது.
ஆமா,
ஆறா போறா
ஆடா பாவி, அடிச்சு அடிக்கிறான் ஒரு மரியாதை தேவையில்ல. மண்ணு தட்டு போற மாதிரி போராட்டு போறேடா. டேய்
உங்க அம்மா தாலி இறக்க நல்லவனா சாவுறான் பாவி அம்மா உன்னை பார்க்க மாட்டானே.
ஏ வாடா வாடா,
என்ன வரமையா போடா, வரமையா போடா,
டேய் வாடா.
ஏ வாடா, ஏ ரமேஷே வாடா,
வரமையா போடா. ஏ சுரேஷ வரமையா போடா.
டேய் பிருத்துலா வாடா வாடா வா.
ஏய் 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 மொத்த உரா. ஏய் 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 எவடா பையன்
மாடு புடி மாடு.
வெட்டியா புடிச்சிட்டான்டா. ஒருத்தன் என்ன பரோட்டாக்கா மா பேசுறா? ஆ
ஒரு பயத்துல புடிச்சிட்டாப்பா.
பையனா ஓ அது போய் பிடி போ.
யார்கிட்ட யார்கிட்ட பிடிக்கணும்?
சும்மா
அவங்க ஆயா என்ன அவ்வளோ ஃப்ரீயா இருக்கிறாங்க?
ஏய் வனாடா, இந்த பாரு வனா, மேல கை வைக்காத, தயவு செஞ்சு மேல.
ஏன்னா ஏன் என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவா?
ஏய் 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 வாடா, சும்மா மேல வச்சு வச்சு
என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவா? என்ன யார் அடிக்கிற? கீ அடிக்கிறேன்.
அட உங்க அம்மா தாலி அறுக்கா என்ன பிரச்சனை இருக்கிற?
யார் தாலியா?
ஆ எதுக்கு அடிக்கிற?
ஏன் என்ன அடிச்சா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
இன்னொரு தடவை மேல கை வச்சு பாருங்க.
வேலைக்கார நாய் நீ.
யாரு?
நான் யார்? எப்பேற்பட்டவன்?
ஏ
அம்மனாட்டி யாச்சா என்ன பண்ணுவ?
ஏ அடிச்சு வாயில போட்டுக்கடா. அட உங்க அம்மா தாலி அறுக்கா, ஓயா தாலி அறுக்கா, அடிச்சு வாயில போட்டுக்கடா.
என்னத்தா அறக்கா? என்னத்தா ஒரு அடிச்சா அதை வறுத்து வாயில போட்டுக்கியா?
எவ்வளோ பையா? ஏ அட்ரா எப்பா அடி வா. ஏ அட்ரா அடிச்சு. ஏ அட்ரா.
அடிச்சு
ஏய் அட்ரா
அடிக்க மாட்டானா?
அட்ரா. ஏ அட்ரா.
அட வராம இருடா.
ஏ அட்ரா அட்ரா அட்ரா. டேய் அட்ரா. ஏ அட்ரா.
அடிக்கிறா இருடா, அடிக்கிறா.
ஏய் அட்ரா மொத்த அட்ரா. ஏய் அடி வா. ஏய் அடி அடிச்சிரு.
அடிச்சுதான்டா.
நீ சும்மா விட மாட்டே. அடி.
ஏன் ஏன் சும்மா விட மாட்டா?
ஏய் அட்ரா அட்ரா அட்ரா.
அடிக்கணும் அவள் தானே.
எம்மா அடிக்கிறா அடிச்சு, எம்மா அடிக்கிறா அடிச்சு கீடா.
நில்றா அப்படின்றா.
அட்ரா. ஏய் அட்ரா. லைட்டு பார்த்தா அட்ரா. ஏய் அட்ரா. ஏய் அட்ரா.
ஏய் கை வலிக்குதுடா,
ஏய் அட்ரா. அம்மா தேவடியா பையன் அட்ரா. வாடா. எம்மா அடி அடிப்பீங்க.
டேய் கை வலிக்குதுடா.
அட்ரா அட்ரா.
அடிக்கிறா அடிக்கிறா
ஏ அட்ரா. ஏய் போடு. தேவடியா பையன் அட்ரா. தாலி இறக்க அட்ரா. ஏய் ஓ அட்ரா. ஏய் அட்ரா. ஏய் அட்ரா.
அடிச்சுதான்டாங்கிற.
ஏய் அட்ரா. அட்ரா. என்ன அட்ரா? அட்ரா. ஏய் அட்ரா.
வருகிறா.
ஏய் அட்ரா.
ஐயோ காப்பாத்துடா.
டேய் ஒருத்த அடிச்சிரு. வாய்க்கெல்லாம் வச்சு இப்ப அடிக்கிற.
நல்லா இருந்தவன அடிச்சு லூஸ் ஆகிட்டியாடா பாய்.
ஏய் அட்ரா.
ஐயோ நான் அடிக்க மாட்டேன் சொல்றேன்.
ஏய் அட்ரா. ஏய் அட்ரா.
டேய்
அடிக்க மாட்டா, அடிக்க மாட்டா.
ஏய் மன்னிப்பு கேளுடா.
மன்னிப்பு.
எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேளு.
யாரு?
இனிமே பப்புனு வேஷம் வந்தா அடிக்க மாட்டேன்னு மன்னிப்பு கேளு.
சரிடா மன்னிச்சுடா. இனி எந்த பப்புனஸ்காரும் அடிக்க மாட்டான்.
ஏய் இனிமே அடிக்க மாட்டேன்னு கேளு.
அடிக்க மாட்டேன்.
ஆ காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
யார் கால்ல?
ஏய் காலில் விழுந்தா.
ஏய் நான் யார்? எப்ப யார் யார்?
ஏய் அட்ரா. ஏய் அட்ரா.
ஐயோ ஐயோ
ஏய் அட்ரா. ஏய் அட்ரா. ஏய் அட்ரா. ஏய் அட்ரா. ஏய் அட்ரா.
போடா.
அட்ரா.
டேய் நான் தான் மன்னிப்பு கேட்டேனா?
நீ காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
யார் கால்ல?
காலில் விழுந்து கேளு.
உன் கால்ல.
ஏய் டைம் ஆகுது கேளுடா.
எப்பா சத்தியமா நீ அடிக்க மாட்டான். அங்கடா என்ன நெட்டிக்கிட்டு வரா?
அச்சு வாயில போட்டுக்கோ போ.
என்னாச்சா?
அச்சு வாயில போட்டுக்கோ.
எப்பா அடிக்க மாட்டேன், போடா பாணி.
மேல கை வைக்காதீங்க.
போ போ. இதுக்கெல்லாம் காரணம் யார்? அந்த குழப்பம் எங்கிறான் அவன்?
வாடா.
டேய் யாராவா?
என்ன என்ன கூப்பிட்ட?
ஏ போ, முன்னாடி போடா போ. அவன் போ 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 போ.
என்ன என்ன என்ன?
போய் வாடா.
ஏய் என்ன வாட்டமா குடிக்காது.
ஏடா
டேய் ரமேஷா, இந்த ஜென்மத்துல நீ கூப்பிட்டா வரமாட்டா.
வாடா. என்னடா பட்டிக்காட்டா பலகார கடை பார்த்த மாதிரி பாத்துக்கிறான்.
பாரு, இதுக்கு அப்புறம் நீ கூப்பிட்டா வரமாட்டா.
ஏன்
டீ பாத்துடா. இதுக்கு அப்புறம் கூப்பிட்டா வரமாட்டா. ஏய் வாடா.
அவன் மட்டும் பீ பிஸ்கட் துண்டுறான்டா.
ஏய்
ஏய் டீ பிஸ்கட்ரா.
டீ பிஸ்கெட்ரா
பார்த்தா கம்பல கம்பல சும்மாக்கறலாம் டீ குடிக்கிறான்.
ஆ
நான் வெளியே வந்தா தான் டீ உள்ள வருது.
சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்?
நான் போறதுக்குள்ள ஆறி போத்துறான். என்ன என்ன பண்ணலாம்?
அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆ வாத்தா அச்சு கீடா இருக்கிற டவுச் இருக்கு.
அதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன செய்யடா கீசாகா?
யார் எடுத்துக்கிற?
ஏன்டா மறிக்கிறவங்க கடையில் சூடு சோறு இல்லை, வலிக்கல
சூடு சொன்னியா? இரநூத்தி எழுபது ராத்திரி மேலே போய்க்குது, எங்கிருந்து இருக்கும்?
வலிக்கல, வேற டிபார்ட்மெண்ட் வலிக்காது.
அது வேற டிபார்ட்மெண்ட். ஆமா. ஆஹா அம்மா இப்பதான்டா நோவுது.
ஏப்பா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
இப்பதான்டா நோவுது. என்ன ராஜா ஓத்தா துட்டுமா துட்டுமா துட்டுமா.
ஓ எங்க வர?
எங்க போறா எங்க போறா?
எங்களை அடிக்கும் போது போ. எங்க வர?
நோவுதுடா நோவுதுடா, ஒத்துடா ஒத்துடா.
ராஜா வாத்தா துட்டுடா துட்டு. இப்ப தெரிதா? No ball free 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 xerox me.
over field over.
வா. நோ பாலுக்கு என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் நடந்துக்குது?
ஆ
உங்க சாவு குத்துக்கோ அடிக்கிறீங்க.
ஏ அட்ரா அட்ரா வர அட்ரா.
எப்போ வானண்டா? ஏய் வாங்க வாடா, வந்துரு.
சும்மா வெயிட் பண்ணிக்கிறேன்.
பிஸ்கட் வாங்கி தரவா? சமோசா, ஐஸ்கிரீம்.
ஏ டீ வாங்கி கொடுத்துருன்னா வந்துருவா.
கம்மல். ஏன்டா இதுனா போஸ்ட்டுக்கு அம்மா இல்லை தென்னை மரம் மாநகர அடிக்குது.
என்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா.
டே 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 டே
ஓ my God, இவ்வளவு நேரம் இது தெரியாத போச்சாப்பா.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ
நான் கேட்கிறேன் நானும்.
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அப்பா.
ஏய்
எங்க அம்மா பேர் சிலுக்கல, ஈஸ்வரி மகேஸ்வரி.
ஆ ஆ அட்ரா வாடா,
ஐயோ ஐயோ, என்ன ஆரம்பிச்சிட்டான்.
அட்ரா வா. பாரு கோவம் வரதுக்கு முன்ன அடிச்சிடு அடிச்சிடு.
ஏன் என்ன பண்ணுவா? சரி அச்சுடா
ஏய் நான் மென்டல். அட்ரா அட்ரா வாடா அட்ரா வாத்தா அட்ரா வாடா டேய் வாடா வாடா.
அச்சுடா, போங்கடா. நான் யாருமே அடிக்கல.
அதே
அவன் மட்டும் தான் அடிவாங்க தப்பிப்பான், எனக்கு தப்பிக்க தெரியாதா என்ன?
டேய், நான் யார்? பேர் பட்டவன்.
கோழி கடைக்காரன் நின்னு கோரி வரணும்.
யாரு யாரு?
கோய் கடை
இப்ப யாருன்னா கேட்டாங்க அடுத்துட்டுல.
ஏங்க ஒரு விளம்பரம் தான்.
ஏன்டா அஞ்சுக்கு பத்துக்கு எதுக்குடா விளம்பரம்?
என்ன கரெக்ட் விடுவாய்.
டேய், யார் வாய?
ஓஹோய் அச்சுங்க கிடக்குறாண்டி அம்மா.
யாரா வாய? படவா ராஸ்கல். நான் யாரு பேர் பட்டவன்?
ஆ
வீராதி வீரன்.
சுராதி சூரன் தூத்துவாட்டி பேர.
தூத்தோட்டி பேரன் அச்சு கீசுங்க கிடக்குறான்டா பாய்ங்க.
அடங்க, இதுக்குதான் வாங்குறது, இதுக்குதான் வாங்குறது.
நேரம் மேல வந்தா பேச
என்னத்துக்கு சிரிக்கிற?
என்ன சிரிச்சுக்காரப்ப சும்மா எருமாட்டுக்கு மூச்சு வாங்குற மாதிரி வாங்குது பாரு.
சிரிக்கிற எருமாடு எருப்பிச்சுக்குது.
கட்டி வா எங்கிட்ட இருக்கிற?
அதேதான்.
டேய் வீராதி வீர சூராதி சூர அப்படி இருக்க எனக்கு முன்னாடி நீ என்ன உனக்கு கால தாமதம்?
நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்ல சாமி.
ஏடா ஏன் அப்படி சொல்ற?
அநியாய அக்கிரமம் பண்ணிட்டு தான் வாழ்வான் பழுக்குதுங்க. நேர்மைக்கு பாடுபடலாம், சீக்கிரம் போய் சேர்த்துருவான் பழுக்குது ஐயா.
ஏன்டா அப்படி சொல்ற?
ஆமாங்க, அது மாதிரி தாங்க நடக்குது.
என்ன?
என்னங்க குடும்ப செல்லு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி, ம், நான் லூஸ் ஆவேன்.
வாங்கின பத்தாயிரத்தை திருப்பி கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறான். லூச்சு மாதிரி தான் கேட்கறான்.
ஏண்டா வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
ஏங்க கேட்கறான்றேன் ஐயா.
எப்படி வாங்கின எப்படி கொடுத்தேன்?
குடும்ப செல்லு ஒரு பத்தாயிரம் ரூபாய் காட்டுங்க, வட்டிக்கு தான் தருணாரு, கம்மி வட்டி நூத்துக்கு பத்து ரூபாய்.
சரி, எவ்வளோ? பத்து ரூபாயா?
ஆயாபா.
பத்து ரூபாய் வட்டிக்கு விட்றான் அவன் நல்லா இருப்பானா? லாரியில் மாட்டி சாவானாடா பாய்ங்கோ.
அவன் என்ன தாமால் தட்டில் வச்சுக்கின்னு வந்து வாங்கிக்க வாங்கிக்கணா நம்ம அர்ஜென்ட்டுக்கு தானே போய் கேட்கறான்.
இல்லை, ஆமா,
ஆபத்துல கொடுத்து வந்துடுறாரு அவரு தெய்வம் மாறிங்க.
ஆபத்துக்கு உதவுவார், ஆண்டவனுக்கு சமம்.
ஆண்டவனுக்கு சமம்.
சரி, நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய்.
நூத்துக்கு பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு என்னாச்சு? பத்தாயிரம் ரூபாய்க்கு பணம் கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
என்னட்டு
எப்பா நீ அசலைய போனாலும் கூட வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாரு ஐயா.
யாரா இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க. அசலை எப்பனா கொடு, ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துருவாங்க.
ஆ அவர் சொன்ன பிரகாரம் வாக்கு தவறாம பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுது ஐயா.
சரி
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மேனிக்கு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டு.
கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுக்கிறாங்க.
டேய் கம்யூனிட்டிய உனதாண்டா?
யாரு? நானு?
ஆமா, அவனை போய் கம்யூனிட்டி கம்யூனிட்டிய அவன் கணக்குல கரெக்டாக தான், நீ தான் கணக்குல வீக்காக்குற.
நான் கம்யூனிட்டியா? ஏன் என்ன என்ன கேட்கறாங்க?
வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தல, அது வெறும் வட்டி தான் கொடுத்துக்கிற, அசலை திருப்பி தரல, அதான் கேட்கறான்.
ஆமா ஐயா, இதோ வந்துட்டாரா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி.
யாரியா?
அவனுக்கு தான் கணக்கு தெரியல. ஊட்ட வச்சு சொன்ன பாரு.
என்ன
ஏங்க ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
பத்தாயிரம் ரூபாய்?
அவன்கிட்ட வாங்குனது எவ்வளோ?
பத்தாயிரம்.
வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேட்பான்?
சரி, உன் பேச்சு வரமா வரேன்.
வா.
வாரம் ஆயிரம் ரூபான்னு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன்.
ஆமா, ஆ
ஆயிரம் ரூபாய் மேனிக்கு. சரி, அசலை திருப்பி கொடுத்துட்டேன், வட்டி எப்போ கொடுப்ப?
வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தனேன். சாமி சாமி ஏன் கோவப்படுற? ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுறேன்.
எனக்கா? ஐயோ நானு இல்லப்பா, கொரோனா இருக்குது.
ராத்திரி பத்து மணி ஆனா நீயே ஊசி போட்டுக்கிற. எய்ட்ஸுக்கு தான் என்னன்னு தெரியல. கோவப்படாத ஐயா. துட்டு கொடுத்து ஒரு அவரு வாங்குனது நானு.
சரி, ஆமா, அதானே.
நம்ம ரெண்டு பேருக்கு ஏன் பிரச்சனை? அப்படியே விடு.
ஏன் விடு.
நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன்.
எப்பா பத்து வாரம் கொடுத்துட்டே சரியா போச்சு, வட்டி எப்போ கொடுப்பா?
வயிற்று ரெண்டு இருபதாயிரம். ஆமா, வாரம் ரெண்டாயிரம் தரேன்.
கட்டி சொன்ன சொல்லிக்கிறேன்.
கணக்கே தெரியல, உன்னை போய் தளபதி போட்டு வச்சுக்கிறான்.
வாடா.
ஆ
டேய், இந்த கடவுள் நாட்டிலே ஒரு படை தளபதி கருணாக.
ஓய் தளபதி எக்ஸ்மேன்.
நான் வடிவல, நானு வடிவலடா.
என்னங்க ஏங்க ஒரு பில்டப்?
ஏண்டா கருணாகம் என மேற்கொண்டு சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ கொண்டேன், வாழ்ந்து வருகிறேன். எக்கோ எக்கோ வருதுங்க.
எங்க வருது?
மைக் வச்சுக்கிறாங்க, எக்கோ வருது.
கருணாகம் என மேற்கொண்டு சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ வாழ்ந்து வருகிறேன்.
போடு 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 வாய் அடிக்கிற.
அதுதான் இந்த தொண்டை சரியாகும்னா அதுக்கு இது டீ கடை.
ஆ ஆ
ஆ நம்ம ஊர் ஸ்நேக்ஸ் அங்கே போய் டீ சாப்பிட்டேன்னா தொண்டையில இருக்கும் கிச்சு கிச்சு எல்லாம் போய்விடும்.
ஆ கிச்சு கிச்சு போயிடும்.
எஸ்.
அவன் அப்படி கிடையாது.
ஆ
இருந்த போதிலும் வந்த நோக்கம் புறப்பட
மன்னர் உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். மன்னர் வருகிறார்.
வாழ்க அச்சுதேசா. அட போடா பிசாசு.
வாழ்க மக்கள், வளர்க நாடு. பரப்புரை நீர் உயரம், நீர் உயரம் நெல் உயரம், நெல் உயரம் குடி உயரம், குடி உயரம் கோல் உயரம், கோல் உயர்ந்தால் கோமுகால் உயர் வைக்க செல்வோம். நாடு போன்ற நல்லவரே, மக்கள் போன்ற மாமன்னரே, தளபதி கருணாகத்து மனதார வாழ்த்துக்கள்.
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும் வர வேண்டும்.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
ஏண்டா அப்படி சொல்லு.
பேசிக்கொண்டு இருக்கிறோம், இளவரசர் வருகிறார்.
இளவரசர் வருகிறார்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்தேன் பாசமலர் தோட்டம் ஆசை மழையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
லலலலலலலலா. பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம்
வாழ்க வாழ்க.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் தோட்டம் ஆசை மழையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
ஓர் வழி வந்த லலலலலலலா.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்தி.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்
காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நாளை நமதே
நாளை மறுநாளும் நமதே.
ஆரணி ரோஜா நாடகம் சிறப்பாக நாய்
வீடு என்னும்
கோவிலில் வைத்த
வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
லலலலலலலா. வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே
பாரி பாட்டு
வீடு என்னும்
கோவிலில் வைத்த
வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
லலலலலலலா.
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே தாயும் தந்தை.
ஏய் லைட் போடா.
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே தாயும் தந்தை,
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே
தாயும் தந்தை
எதையுமே தாங்கிடும் இதயம் என்றும் நாளை
நானா
நமதே,
மறுநாளும் நமதே.
நமதே.
தாய் வழி வந்தேன் தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றான்.
லலலலலலா, லலலலலலா, நாளை நமதே.
காலங்கள் சோலையில் மலர்ந்து தாய் தனியாக நமக்கென வளர்ந்து நாளை நமது.
நாளை நமதே. அப்பா அம்மா, உங்கள் அன்பு மகன், ஆசை மகன், ஒப்பற்ற மகன், ஒருவர் மகன் கதிரவனை இருவர் மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க வாழ்க கதிரவா, வாழ்க.
வாழ்க மகனே கதிரவா, நலமோடு இருக்க வேண்டும்.